ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். துவரித்த உடையவர்க்கும் தூய்மையில்லா சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருளில்லா அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானாரைக் கண்டது தென்னரங்கத்தே.
இலையெல்லாம் ஒட்டிக்கணும்னா வேணாம்.
துவரித்த உடையவர்க்கும் தூய்மையில்லா சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருளில்லா அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானாரைக் கண்டது தென்னரங்கத்தே. துவரித்த உடையவர்க்கும் காவி உடை தரித்திருக்கும் பௌத்தர்களுக்கும் தூய்மையில்லா சமணர்க்கும், தூய்மை இல்லாதனா இந்த வேதத்தை ஏற்றுக்கொள்ளாதனால் அவர்கள் தூய்மையற்றவர்களாகிறார்கள். அப்படிப்பட்ட சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருளில்லா, அவர்களிடம் இவன் அருள் இல்லை, அவர்கள் பால் இவன் அருள் செலுத்த மாட்டான். துவரித்த உடையவர்க்கும் தூய்மையில்லா சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருளில்லா அருளானை. அதே சமயத்தில் தன்னுடைய அடியவர்களுக்கு, தன்னை நம்பி வந்தவர்களுக்கு அருள் பொழிபவனை, அதான் அருளானை. இப்போ தன்னடைந்த எமர்கட்கும், இவனை அடைந்த எமர்கட்கும்னு என் சம்பந்தப்பட்டவர்களுக்கும், அடியேற்கும் எனக்கும், எம்மார்க்கும் எம்மனைக்கும், எம்மார்னா அந்த இடத்துல பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கேன், என்னுடைய தந்தைக்கும், எம்மனைக்கும்னா என்னுடைய தாய்க்கும், அமரர்க்கும் தேவர்களுக்கும், பிரானாரை பெருமானாக இருப்பவனை கண்டது தென்னரங்கத்தே. அர்த்தம் இதில் படிக்கிறதா, தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானாரை கண்டது தென்னரங்கத்தே. அர்த்தமாயிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாம். துவரித்த உடையவர்க்கும் தூய்மையில்லா சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருளில்லா அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானாரை கண்டது தென்னரங்கத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.